Welcome to WAHEE T V World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். காசாவிற்கு எதிராக திரண்ட இருபத்தி நாலு நாடுகள், சரண்டரான இஸ்ரேல். இஸ்ரேல் தலையில் தொடர்ந்து இடியை இறக்கும் ஹமாஸ். தெற்கு காசாவில் குறையாத உக்ரம். இரண்டாயிரத்தி இருபத்தெட்டிற்குள் இஸ்ரேலுக்கு காத்திருக்கும் பெரிய ஆபத்து. காசா போரை முடிவுக்கு கொண்டு வரும் நேரம் வந்துவிட்டது. இஸ்ரேல் தலையில் இடியை இறக்கிய ட்ரம்ப். நெத்தன்யாகு அரசை ஒழித்து கட்ட இஸ்ரேல் முன்னாள் பிரதமர் சபதம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். காசாவில் போர் எதிரொலியால் உணவு கிடைக்காமலும் ஊட்டச்சத்து குறைபாடாலும் உயிரிழப்போரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. மேலும் காசாவில் உள்ள மருத்துவமனைகள் மற்றும் உணவுக்காக காத்திருக்கும் மக்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இஸ்ரேலின் தாக்குதலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தை கடந்துள்ளது. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடா உட்பட இருபத்தி நாலு நாடுகள் இஸ்ரேலுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் போதிய உணவு கிடைக்காமல் காசாவில் பட்டினி பிரச்சினை பெரும் அளவில் உருவெடுத்துள்ளதால் இஸ்ரேலுக்கு சர்வதேச அளவில் அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து காசா சிட்டி, டேல் அல்பலா மற்றும் முவாசி ஆகிய மக்கள் அதிகமுள்ள மூன்று பகுதிகளில் தினமும் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பத்து மணி நேரம் போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ளது. தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை இந்த வழித்தடங்கள் வழியாக எடுத்து செல்லலாம். மற்ற பகுதிகளில் வழக்கம் போல தாக்குதல்கள் தொடரும். மறு அறிவிப்பு வரை இது அமுலில் இருக்கும். காசாவில் மாவு, சர்க்கரை மற்றும் உணவுப் பொருட்கள் அடங்கிய பைகளை வான்வெளியாக வீசியதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. மேலும் ஜோர்தானும் ஐக்கிய அரபு அமீரகமும் வான்வெளியில் உதவிப் பொருட்களை போடுவதற்கு ஈடுவாக இந்த அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. தெற்கு காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையை சேர்ந்த இரண்டு வீரர்கள் உயிரிழந்தனர். சுரங்கப்பாதை பகுதியில் இஸ்ரேல் கவச வாகனம் மீது குறிவைத்து நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் ஆக்கிரமிப்பு படையை சேர்ந்த தொழில்நுட்ப மற்றும் பராமரிப்பு அதிகாரி ஒருவரும் பாதுகாப்பு படை வீரரும் உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் மூலமாக காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் நடமாட்டம் மற்றும் பாதுகாப்பை ஹமாஸ் சவால் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் புதிய தரவுகளின்படி அக்டோபர் ஏழாம் தேதி முதல் தற்போது வரை பதினெட்டாயிரத்து ஐநூறு ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் காயமடைந்துள்ளனர். மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது வீரர்கள் ஏற்கனவே பி டி எஸ் டி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. போர் முடிந்ததும் உளவியல் பாதிப்பு மோசமடையும் என்று பாதுகாப்பு அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் மறுவாழ்வுத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் சுமார் ஒரு லட்சம் பேர் காயமடைந்த மற்றும் ஊனமுற்ற ஆக்கிரமிப்பு படை வீரர்களை பராமரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் குறைந்தது பாதி பேர் மனநல பிரச்சினையால் கண்டறியப்படுவார்கள் என்று கணிக்கப்படுகிறது. தற்போது காசாவில் நடந்த இனப்படுகொலைகளால் ஏற்பட்ட அதிர்ச்சிக்காக பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட வீரர்கள் மனநல சிகிச்சையில் உள்ளனர்.
காசாவில் உள்ள மக்களுக்கு உணவு பாதுகாப்பு தேவை என்றும் போர் முடிவுக்கு வரும் நேரம் இது என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். ஸ்கொட்லாண்டிற்கு அரசமுறை பயணம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் நடந்த போரை முடிவுக்கு கொண்டு வர நேரம் வந்துவிட்டது என்றும் போர் நிறுத்தம் சாத்தியம் என்றும் கூறியுள்ளார். நான் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவிடம் சொன்னேன், இப்போது நீங்கள் இதை வேற வழியில் செய்ய வேண்டி இருக்கும். வெளிப்படையாக சொன்னால் இது ஒரு சோகமான சூழ்நிலை என்று தெரிவித்ததாக கூறியுள்ளார். பிரிட்டிஷ் பிரதமருடன் பேசிய ட்ரம்ப் காசா மக்களுக்கு இப்போது உணவு மற்றும் பாதுகாப்பு தேவை என்று கூறியுள்ளார். மிகப்பெரிய சரிவில் சிக்கியுள்ள இஸ்ரேலை மீட்க வேண்டும் என்றால் நெத்தன்யாகு ஆட்சியை அகற்றுவதே வழி என்று முன்னாள் இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தள பக்கத்தில் தற்போதைய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் அவரது கூட்டணி கட்சியினரை கடுமையாக சாடியுள்ளார். காசாவை அழிப்போம் மற்றும் காசா மீது அணுகுண்டை வீசுவோம் போன்ற அறிவிப்புகள் மூலமாக நாட்டிற்கு பயங்கரமான சேதத்தை விளைவித்து வருவதாகவும் இந்த அறிவிப்புகள் அவர்களது அரசியல் லாபத்திற்காக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த பள்ளத்தில் இருந்து வெளியேற ஒரே வழி இந்த அழிவுகரமான அரசாங்கத்தை விரைவில் மாற்றி நாட்டை புதிய பாதையில் கொண்டு செல்வதுதான் என்று தெரிவித்துள்ள அவர் வேண்டுமென்றே காசா போரை இஸ்ரேல் இழுத்தடிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.